வணக்கம் மகளே. சென்னை தண்டையார்பேட்டையில் உறவுக்கு ஆசைப்பட்ட நண்பன் மூன்று பெண்களும் ஒன்றாக சேர்ந்து செய்த காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி ஒருவர் கடந்த ஜனவரி மாதம் முதல் சென்னையில் உள்ள அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் வரவேற்பாளராக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் அந்த சிறுமிக்கு பிரியா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் பிரியாவின் தோழிகளான சுபா, கீர்த்தியுடனும் மற்றும் அவர்களுடைய ஆண் நண்பர்களான பயாஸ் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோருடன் பழக்கம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இவர்கள் இந்த சிறுமியின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து செல்வதும் வழக்கம். இதில் ஸ்ரீநாத் அந்த சிறுமியை காதலிக்க கட்டாயப்படுத்தியதாகவும் அதற்கு அந்த சிறுமி மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சுபா வீட்டிற்கு அந்த சிறுமி சென்றிருக்கிறார். அப்போது ஸ்ரீநாத் சிறுமியை பின்தொடர்ந்து வந்திருக்கிறார். அதன் பின்னர் சுபா வீட்டில் இருந்தபோது சிறுமிக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாததால் சுபா மற்றும் கீர்த்தி ஆகியோர் சேர்ந்து சிறுமிக்கு இரண்டு மாத்திரைகளை கொடுத்துள்ளனர். அந்த மாத்திரையை சாப்பிட்ட பிறகு சிறுமி மயக்க நிலைக்கு சென்றிருக்கிறார். கண் விழித்து பார்த்தபோது அந்த சிறுமியை ஸ்ரீநாத் பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிய வந்திருக்கிறது. பின்னர் அன்று முதல் ஸ்ரீநாத் அந்த சிறுமியை திருமணம் செய்வதாக கூறி அடிக்கடி பாலியல் உறவில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சிறுமியின் நடவடிக்கையை வைத்து அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் மனநல மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது சிறுமி இந்த விஷயத்தை தெரிவித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அரசு குழந்தைகள் இல்ல த தரப்பினர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அந்த தகவலின் பேரில் திருவள்ளூரை சேர்ந்த ஸ்ரீநாத்தை போக்சோ வழக்கில் போலீசார் கைது செய்தனர். ஸ்ரீநாத்திடம் விசாரணை செய்ததில் அந்த பெண்ணுக்கு, அதாவது சிறுமிக்கு போதை மாத்திரையை கொடுத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீநாத்துக்கு உடந்தையாக இருந்த அவருடைய பெண் தோழிகளான சுபா, கீர்த்தி மற்றும் பிரியா மற்றும் அவருடைய ஆண் நண்பரான பயாஸ் ஆகிய நான்கு பேரையுமே போலீசார் தற்போது தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.